வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களை பற்றி தாங்க பேச போகிறோம். நான் அதில் வந்து என்னோடய அனுபவத்தையும் சேர்த்து தாங்க நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து வயிற்றுல குழந்தைய சுமக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும். நம்ம வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்தையும் வந்து சந்தோஷமாக வளரும். ஏதோ ஒரு கதை கூட சொல்லுவாங்க, அம்மா வயிற்றுல இருக்கும்போதே அந்த கதையை கேட்டு வந்து அந்த குழந்த வந்து ரொம்ப அறிவாளியாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க என் வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைய மாசமாக இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம ஜெயம் எழுதுவேன். அது மாதிரி நம்ம கல்யாணம் முடித்த முதல்ல உடனே மாசமாயிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற மரியாதை, அன்பு எல்லாமே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி என்னோடய கணவர் வந்து என்னை வந்து ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு. ஏன் நான் சாப்பிட தாங்க வேணும், அவ்வளோ பழம் பழம், பேரிச்சம்பழம், தேன், குங்குமப்பூ. எங்கள் அப்பா வந்து குங்குமப்பூ கொடுத்தாரு. இவர் வந்து என்னை ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிட்டாரு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு. அதனால் ரொம்ப ஹேப்பியாக இருந்தேன். குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக பிறந்தது. அவன் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டான். அவன் வந்து அறிவுலையும் சரி ஒழுக்கத்துலேயும் சரி ரொம்பவே நல்ல பையனாக வளர்ந்து வந்திருக்கான். அதே இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தைய மாசமாக இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து குழந்த இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் கழித்து நம்ம பெற்றுக்கலாம் அப்படின்னாரு. நான் வந்து எனக்கு அது வந்து அடுத்தடுத்து குழந்தைன்னா நம்ம வந்து வளர்த்து விட்டுருவோம், அவங்க வந்து ஒன்று போல் பெரிய ஆள் ஆக்கிடுவாங்க, எதுக்கு சாமி கொடுக்குறத எதுக்கு வேண்டான்னு சொல்லணும் அப்படின்ட்டு என் மைண்டில். எங்கள் வீட்டுக்காரர் ஒரே இதாக நின்னார், வேண்டவே வேண்டாம், இப்போ சம்பளமும் கம்மியாக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியாது, நான் ஒரு ஆள் வேலைக்கு போய் நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு நான் ரெண்டாவது குழந்த பெற்றுக்குவேன்னு சொல்லிட்டு பெற்றுக்கிட்டேன். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வேண்டான்னு சொல்லி நான் அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டேன். அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி சண்டை தான் நடக்கும். அப்படி திட்டுவார், தண்ட சோறு, வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு திட்டுவார். அதனால் எனக்கு வந்து மனசு வந்து ரொம்பவே ஒரு மாதிரி கவலையாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில ரெண்டாவது குழந்தைய பெற்றெடுத்தேன். ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, மொதல் குழந்த எனக்கு வந்து பையன் சிகப்பா பிறந்துட்டான். ரெண்டாவது குழந்த பார்த்தீங்கன்னா கருப்பாக பிறந்துட்டான். அவன் வளர வளர அவன் மைண்டில் அதுவே ஒரு மைனஸ் ஆயிடுச்சு. நம்ம அண்ணன் கலராக இருக்கான், அழகாக இருக்கான், நம்ம வந்து கருப்பாக இருக்கோம் அப்படின்ட்டு.
எனக்கு இன்றைக்கி தான் ஒன்று திடீர்னு தோணுச்சு. ஒரு வேளை நம்ம போன மாசமாக இருக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு எனக்கு உடம்பு கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. ஒரு ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அது மாதிரி நர்ஸ் அவங்க கொடுக்குற சத்து மாத்திரை மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். இவனுக்குன்னு ஒரு தனி கவனிப்பு கிடையாது. என்னோடய கவனிப்பு மட்டும்தான். எங்கள் வீட்டுக்கார் வந்து அவ்வளோவா கேர் பண்ணி பார்த்துக்கலன்னு சொல்லலாம். ரெண்டாவது குழந்தைக்கு வந்து பார்த்துக்கிட்டாரு. இருந்தாலும் பழம் வாங்கி கொடுக்குறது, ஒரு சத்தான பொருள் வாங்கி கொடுக்குறது அப்படிங்கிறது ரெண்டாவது குழந்தைக்கு இல்லை. என்னோடய திங்கிங்கு, என்னோடய மைண்டு அந்த மாதிரி இதில் தான் நான் ரெண்டாவது குழந்தைய பெற்றெடுத்தேன். அவன் வளரும் போதே ஒரு நம்ம மைண்டு என்ன இருக்கோ அது அப்படியே அவனுக்கு வந்துடுச்சு. நம்ம மாசமாக இருக்கும்போது என்ன மைண்டில் இருந்தேனோ அதே தான் அவனுக்கு வந்துடுச்சு. ரொம்ப கோவப்படுவான், எது சொன்னாலும் எரிச்சல் படுவான், ஆமாம் என்ன அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு. அது இப்போ நான் யோசித்து பார்க்குறேன், என்னோடய தப்பு தானோ அப்படின்ட்டு. அதனால் கர்ப்பிணி பெண்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு குழந்தையும் வந்து நல்ல ஒரு திறமையோட அறிவோட பிறக்கும். இது என்னோடய கணிப்பு, எனக்கு அப்படி தான் நடந்திருக்கு. அதுக்காக அவனை வந்து நான் குத்தம் சொல்லலை, கொஞ்சம் கோவப்படுறான், அதை தான் சொல்ல வரேன். நீங்களும் வந்து நல்ல சூழ்நிலையில் ம நல்ல மனநிலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்க நிறைய வாய்ப்பு உள்ளது. அது மாதிரி இந்த ஸ்லோகம் எழுதி ப பழகுங்க. மைண்டு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே ரிலாக்ஸாக இருக்கும். சரிங்களா? என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன். Okay okay, bye.